முருகப்பெருமானுக்கு தண்டிக்க தெரியாது, அவன் கருணை கடவுள். யார் ஒருவர் முருக வழிபாடை தொடர்ந்து செய்கிறார்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி தான். ஒரு உதாரணம் சொல்லணுமா? இப்பெல்லாம் நம்ம கலிகாலத்துல இருக்கோம்ல, நேற்று முருகப்பெருமான் எனக்கு காட்சி கொடுத்தான், நம்புவீங்களா? இந்த அம்மா நேத்து வரைக்கும் நல்லாதான்ப்பா இருந்துச்சு, என்னமோ ஆயிடுச்சு, நம்ப மாட்டீங்க. அதனாலதான் என்னை அப்படியெல்லாம் கஷ்டத்துக்கு ஆளாக்க வேணான்னு முருகப்பெருமான் இன்னும் காட்சிகளை நம்ப மாட்டோம். முருகப்பெருமான் காட்சி கொடுத்தான்னு சொன்னான், ஆனா இன்னைக்கு அவன் இருக்கான். என்ன தெரியுமா, சூட்சுமமா நான் அனுபவிச்சு சொல்றேன், எனக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும்னா அதை நடத்தி தரவங்க பேர் முருகன் சம்பந்தப்பட்ட பேரா இருக்கும். வடிவேலு, சரவணன், இப்படிதான் இருக்கும். இன்றைக்கும் முருகப்பெருமான் இந்த கலிகாலத்திலும் முருகா நீ எனக்கு இதை பண்ணுனா பண்ணுவார். நான் கஷ்டப்படுறேனே கேட்கவே வேணாம், முன்னாடி போய் நின்னீங்கன்னாவே அவருக்கு தெரியும். திருச்செந்தூருக்கு வந்த யார் ஒருவரும் வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிக்கவே மாட்டார்கள். அதை முதல்ல நம்புங்க, முருகனை முதல்ல நம்பணும். முருகப்பெருமானை போய் ஆண்டி குளத்துல பார்த்தா ஆண்டி ஆக்கிடுவான். இல்லை, நீ ஆண்டியாவே போனாலும் அடுத்து அவன் ராஜ அலங்காரத்துல நிப்பான, அது மாதிரி ராஜா மாதிரி ஒன்னு ஆக்குவான் முருகப்பெருமான். அதுதான் முருகப்பெருமானுடைய சிறப்பு. இப்படி தப்பு தப்பா சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. நான் எப்பவுமே ஆண்டி கோலத்துல தான் முருகனை பார்ப்பேன். காலையில ஆறரை மணிக்கு ஆண்டி கோலம் நடக்கும். அப்ப விஞ்ச் ரோப் கார்லாம் கிடையாது. அஞ்சே காலுக்கு யானைப்பதை வழியா ஏற ஆரம்பிப்பேன். அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் மலை மேல போயிடுவேன். ஆறு மணிக்கு விஸ்வரூப தரிசனம் பார்ப்பேன். விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு திரும்ப வெளியில வந்துட்டு திரும்ப ஆண்டி கோலத்துல முருகனை பார்ப்பேன். எப்படி ஒரு கோவில்ல போய் ஒரு தெய்வம் நின்றதோ அதே போல அதை வழிபடுவதுதான் சிறப்பை தருமே தவிர மக்கள் சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நாம நம்ப கூடாது. முருகப்பெருமானுக்குன்னு பல சிறப்புகள் இருக்கு. பாட்டெல்லாம் சொல்லி கொடுக்குறேன் பாருங்களேன். ரெண்டு பாதத்தோடு இருக்கிறார் முருகப்பெருமான். அது பன்னெண்டு கை. ஏன் பன்னெண்டு கை? நீங்க ரெண்டு கையை காலை பிடிச்சிட்டீங்கன்னா பன்னெண்டு கையாலையும் அருள் செய்யக்கூடியவன் முருகப்பெருமான். ரெண்டு காலை தான் நம்ம பிடிப்போம். ஆனா அவனுடைய மனசு பாருங்க என்ன பண்ணுவான், பனிரெண்டு கைகளாலும் நமக்கு அருள் செய்யக்கூடியவன் முருகப்பெருமான். நமக்காக பக்தர்களுக்காக காலை சிறியதாக வைத்துக்கொண்டு தோளை பெரிதாக வைத்திருக்கிறானாம் முருகப்பெருமான். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்டநடை பற்றி என்னும் உக்கிர துரகமும் நீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டல் கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். நமக்கெல்லாம் ரட்சிப்பதற்காக அந்த பாதங்களை சிறியதாக வைத்திருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய அருள், அது திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருள் எப்பேற்பட்டு வராம இருந்தா, திக்குவாயாக இருந்தால் திருப்புகழை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சொல்லிக் கொடுங்க. ரெண்டு மூணு வார்த்தையை சொல்லிக் கொடுங்க. திருப்புகழை கேட்க வைங்க. திருப்புகழ்ல இல்லாததே கிடைக்கும். கல்யாணம் ஆகணுமா திருப்புகழ் இருக்கு. வீடு அமையணுமா திருப்புகழ் இருக்கு. குழந்தை பிறக்கணுமா திருப்புகழ் இருக்கு. பேச்சு வரணுமா திருப்புகழ் இருக்கு. பேரு புகழ் வேணுமா திருப்புகழ் இருக்கு. திருப்புகழை யார் ஒருவர் கேட்கிறீங்களோ படிக்கிறீங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் தான், சந்தேகமே வேண்டாம். நேரம் சரியில்லாம இருக்கு. மேஷ ராசிக்கு இப்ப ஜென்மத்துல குரு தெரியுமா?
மே ஒன்னாம் தேதி தான் பயிற்சி ஆகிற. ஜென்மத்துல குரு இருந்தா என்ன? இது குருஸ்தலம் திருச்செந்தூர். கடகராசிக்கு இப்ப அஷ்டம சனி நடக்குது. அப்படியா? அஷ்டம சனினா என்ன, ஏழரை சனினா என்னன்னு தெரியுமா? ஏழரை வருஷம் சனி பகவான் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை ரெண்டரை வருஷத்துல கொடுத்தா அதுதான் அஷ்டம சனி. கடகராசிக்கு இப்ப அஷ்டம சனி நடக்குது. யாராவது கடகராசி இருந்தீங்கன்னா முருகனை நல்லா கும்பிட்டுக்கங்க. முருகனை கும்பிடணும். ஏன் தெரியுமா? அருணகிரியார் சொன்னார், நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் சொல்லுங்க? நீங்க சாமியே கும்பலனாலும் பரவாயில்ல, கோவிலுக்கே போலனாலும் பரவாயில்ல, முருகனை நினைச்சு தினமும் இதோட சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும். பல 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 ஆயிரம் பேரை இந்த பாட்டை நான் படிக்க வச்சிருக்கேன். அந்த ஒரு புண்ணியம் எனக்கு உண்டு. உங்களுக்கு சொல்றேன். நாள் என் செய்யும். இன்னைக்கு எனக்கு அஷ்டமி, இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், இன்னைக்கு எனக்கு நாம என்ன வேணா இருந்துட்டு போட, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். போன பிறவில நான் ஏதோ பாவம் பண்ணிருக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? போன பிறவில தெரியாம தானே பண்ணேன். வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலன் செய்யும். உன்னை என்ன பண்றேன் பாரு, சனி தேடி வருதான், குரு தேடி வருதான், சுக்கிர தோஷம் தேடி வருதான். வா, எனக்கு என்ன பிரச்சனை? அருணகிரியார் கேட்கிறார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும். ஏ, எமன் கூட வரட்டும்டா என்னை தேடி, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்? குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. முருகனை கும்பிடணும். ஏன் தெரியுமா? அருணகிரியார் சொன்னார், நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் சொல்லுங்க? நீங்க சாமியே கும்பலனாலும் பரவாயில்ல, கோவிலுக்கே போலனாலும் பரவாயில்ல, முருகனை நினைச்சு தினமும் இதோட சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும். பல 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 ஆயிரம் பேரை இந்த பாட்டை நான் படிக்க வச்சிருக்கேன். அந்த ஒரு புண்ணியம் எனக்கு உண்டு. உங்களுக்கு சொல்றேன். நாள் என் செய்யும். இன்னைக்கு எனக்கு அஷ்டமி, இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், இன்னைக்கு எனக்கு நாம என்ன வேணா இருந்துட்டு போட, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். போன பிறவில நான் ஏதோ பாவம் பண்ணிருக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? போன பிறவில தெரியாம தானே பண்ணேன். வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலன் செய்யும். உன்னை என்ன பண்றேன் பாரு, சனி தேடி வருதான், குரு தேடி வருதான், சுக்கிர தோஷம் தேடி வருதான். வா, எனக்கு என்ன பிரச்சனை? அருணகிரியார் கேட்கிறார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும். ஏ, எமன் கூட வரட்டும்டா என்னை தேடி, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்? குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. எல்லாருக்கும் இஷ்ட தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான். நீங்க முருகனை குழந்தையா போனா குழந்தையா காட்சி கொடுப்பான், பால முருகனா. குடும்பஸ்தனா போனா அவனும் குடும்பஸ்தனா காட்சி கொடுப்பான். எல்லாம் முடிச்சுட்டு வாழ்க்கையில முருகா எல்லாம் முடிச்சிட்டேன்டான்னு போனா அவனும் ஆண்டி கோலத்துல காட்சி கொடுப்பான். முருகன் நாம எப்படி கும்பிடுறோமோ அப்படி காட்சி தரக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமான் அவதாரம் செய்த போது கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுதினார், கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து உதித்தனன் உலகம் உய்ய. எதுக்கு முருகப்பெருமான் அவதாரம் பண்ணாராம்? உலகம் உய்வதற்காக.
நீங்களும் நானும் நல்லா இருக்கணுன்றதுக்காக முருகப்பெருமான் அவதாரம் செய்தார். அதை என்ன சொல்றாரு? உதித்தான்னார். சூரியன் தான் உதிக்கும். முருகப்பெருமான் பிறந்தான்னு எழுதல, என்ன எழுதினார்? உதித்தனன் உலகம் உய. ஏன் உதித்தான்னா, சூரியன் ஒவ்வொரு நாளும் பிறகுதா? கிடையாது, அது இருக்குது.